வலது கை மோதிர விரல் ரைட் ஹேண்ட். சரியா? ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवन्देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रचाग्निश्चरा भद्रारयतां ध्रुवं। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरा गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे नमः। ஓம் சுதசாமிதம் நைருதம் தூமம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்னே சர்வதேவானாம் தூபோயம் பிரதிஷ்யதாம் தூபம் ஆக்ராபயா பூரதீபோபயோ பஞ்சம் தூபயம் தூர்வாமுகம் தேவானாமதிஷ்டிதம் பிரபிதமம் இஷ்டதமம் வன்னிதமம் குருமுகேன சங்கல்பவிதானேன அகம் அத்யர்கரிசி. இதுல போட்டு போடுங்க பூவை. ஆமா ஆமா, நீலமாருத்தாம் கரதலம் கிருஷ்ணம் சசிவர்ணம் சதுஸ்பிரியம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. சககுடும்பானாமஸ்ய கெவின் ராகுல் நாமதேசிய சனுநாம் தேசிய அமீரானாம் தியானாம் ஸ்வர்ணரேகானாம் தியானாம் துஷாந்தீனாம் தியானாம் சககுடும்பானாம் சொல்லுங்க நிஷானாம் தியானாம் நிஷாந்தனாம் தியானாம் தேவகிருஷ்ணாம் தியானாம் சுபஜனனாம் தியானாம் அமல்நாம் தியானாம் கௌசல்யானாம் தியானாம்.
जनानां देनां सककुटुम्बानामस्य देवदेवस्य आरम्भकर्माण्य भूरीवरदमायुष्मं नाहर्हिः। आदिलक्ष्मी नमः, ओं वीर्यलक्ष्मी नमः, ओं विजयलक्ष्मी नमः, ओं सत्यलक्ष्मी नमः। श्रीमन्मन्दकटाक्षलब्धविमलस्मेन्द्रगङ्गाधरां तां त्रैलोक्यकाय नमः, लम्बोदराय नमः, ओं विकटाय नमः, ओं विघ्नराजाय लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयकरं कमलासनस्थं विघ्नेश्वरं नौमि सदा प्रसन्नम्। ॐ सुमुखाय नमः, ॐ नमः, श्रीमहालक्ष्मी नमो नमः। सान्द्राकारं भुजगणपतये नमः। लक्ष्मीं क्षीरसमुद्रराजतनयां श्रीरङ्गधामेश्वरीं गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। गाम्बूलं निलिप्यतां चन्द्रमा मनसो जातो दन्तो सूर्यो जायत मुखानिन्द्रश्चाग्निश्च गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। मध्यमेघाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। महागणपतये नमः। कर्पूरनीराञ्जनं समर्पयाय नमः। ओं केशवाय नमः। ओं माधवाय नमः। ओं गोविन्दाय नमः। ओं विष्णवे नमः। ओं हंसध्वजाय नमः। ओं शुक्लवर्णाय नमः। ओं वीणाधाराय नमः। ओं श्री महासरस्वत्यै नमः। பொருந்த கை தோழ துணை கூட்டி யாவரது நமச்சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் இலகுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தாஸ்மஹே. மூஷிகவாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித ருத்ர வாமன ரூப மகேஸ்வர மித்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் மகாகணபதயே நம. சரஸ்வத்யே நம. லக்ஷ்மி சரஸ்வதி மூர்த்தே நம. நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. உதகம் ஹரி ஓம். கணானாं द्वारामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नो दिविस्सीदसादनं सरजितनिलये सरोजगस्ते। दीर्घमायुः दीर्घायुष्मान्।
भवतु सततं वत्सरं दीर्घमायुः दीर्घायुष्मान् भव, दीर्घायुष्मान् भव,
ஆர்கேஆர் பிலிம்ஸோட ரெண்டாவது படத்துல டைட்டில் லான்ச்சுக்கும் பூஜைக்கும் வந்த இலங்கை கலைஞர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிகழ்வுல முதலாவது கட்டமாக பூஜை நடந்து முடிஞ்சு, ஸோ ரெண்டாவது கட்டமாக மங்கள விளக்கேற்றல். நன்றி. இங்கு வந்திருக்கும் கலைஞர்
பெருசாக பிரச்சாரம் வந்து எல்லாரும் தெரிஞ்சவங்க. ஸோ சகஜமாக பேசி போகலான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் சொல்றேன்னா, இந்த தீப திருநாள் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். தீப திருநாள் ஒரு ஒளி வீசுற நாள். இந்த நாளில் வந்து ஒரு புதிய தொடக்கத்தை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ அந்த இருள் நீங்கி ஒரு ஒளி பிறக்கிற நாள்ல ஒரு ஒளிமயமான ஒரு திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு நாங்கள் முன் வந்திருக்கிறோம். ஸோ இதுக்கு எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இடத்த வந்திருக்கீங்க. ஏன்னா வெளியில இப்போ காலையில நல்லாவே தெரியும், மழைலாம் போயிட்டு இருக்கு. அதையும் சிரமப்படாம எங்களுக்காக வேண்டி இந்த இடத்த வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அத்தனை நண்பர்களே வருக வருக என வரவேற்கிறது. ஆர்கே சார்பாக நான் வரவேற்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் ரொம்ப அலட்டிக்க மாட்டோம். ஸோ குயிக்காக நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடுவோம். Thank you.
So இது கல்லி வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டும் கிரிக்கெட்டும் மிக்ஸ்டான மூவி. இது இது ஒரு பைலட் ஃபிலிம், ஃபார்ட்டி மினிட்ஸ் மேலே வரும். அண்ட் ஸோ நிறைய இதில் நிறைய fighting fighting works and cricket தகுந்தப்பட்டது நிறைய இருக்குது. And our fight master Kaushal, where is Kaushal? Ah okay. So அவர் சிங்களக்காரர். எனக்கு சிங்களம் சுத்தமாக தெரியாது, பட் ஆனால் சிங்கள ஃபைட் மாஸ்டர். ஸோ நல்லா பண்ணுவார். அண்ட் கேமராமேன் தேவ், அவர் மாதர் மாதர்ன்ற ஒரு இதுவும் அப்புறம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அண்ட் கமர்ஷியல்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. அண்ட் வேறு என்னென்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் பேர்லாம் சொல்லிடுறேன். அவங்களால வர முடியல, because அவங்க தீபாவளி இது இதுவாக அவங்க ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ அதனால் வர முடியல. So Pratap, Irfan, Harshi, Nisha and Abdul, இவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என்னோட படத்தோடது. அண்ட் கண்டிப்பாக எல்லாரும் இந்த படம் வந்து பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you.
நன்றிக்கும் வார்த்தைகள் போதாத ஒரு நிமிஷம் இது. இந்த பயணத்தின் முதல் படியாக இந்த பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களை உற்சாகப்படுத்தும் அனைத்து கலைஞர்களுக்கும், தொழில்நுட்ப தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் தயாரிப்பு குழுவினர், ஊடகவியலாளர் நண்பர்கள் அனைவருக்கும் உண்மையோடு நன்றி சொல்ல விரும்புகிறோம். கல்லி என்பது ஒரு கதைதான், ஆனால் அது எங்களுக்காக ஒரு காலத்தை குறிக்கும் உணர்வு. இந்த கதையை வாழ வைக்கும் குழுவை நம்பி எங்களை உங்களின் ஆசீர்வாத ஆசீர்வாதத்தால் சூழ்ந்திருக்கும் அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். நாங்கள் ஆரம்பிக்க போகும் இந்த பயணம் சிறந்த தருணங்களை உருவாக்கும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையும் கனவையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து மிக்க மிக்க நன்றிகள்.
So thank you. வாங்க, எங்க அவரு?
கெவின் ராகுல்.
ஸோ ஸோ இவர் தான் இந்த மூவியோட ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர். இவர்கிட்ட இருந்து நடிப்பு வாங்கணும், அது நிறைய வேலை இருக்கு. ஸோ ஸோ கண்டிப்பாக அதை நான் ஒழுங்காக பண்ணுவேன் நான் நம்புகிறேன். அண்ட் வேற வேற யார்? ஜனானா வாங்க. ம் இவர் வந்து என்னோட pilot film, I mean sorry I mean short film ஒன்று லவ் ரிவென்னு ஒன்று எடுத்தேன், இங்கே தான் எடுத்தேன். ஸோ அவரோட அந்த படத்தோட ஹீரோ. அண்ட் இவர் இவர் ஆக்சுவலி நல்ல பர்ஃபார்மர் உண்மையாக சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் வந்து இவர் இவரோட friend character. So and villain Nishanth. ம் ஸோ இந்த படத்தோட வில்லன் இவர் தான். ஸோ இது ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்னா கொஞ்சம் சைலண்டாக இருப்பான், டக்குன்னு கோவப்படுவான். ஸோ அவர் நல்லா பண்ணுவார்னு நான் நம்புகிறேன். அண்ட் இன்னொருத்தர் இருக்கார், அவர் ஒரு பாடி பில்டரு. அவர் அவர் ஒரு கொஞ்ச நாள் வர முடியல சுச்சுவேஷன்னால. அண்ட் வேறு டெக்னீஷியன் இப்போ தான் சொல்லியிருந்தோம். ஆர்ட் டைரக்டர் ஹர்ஷ், அவரும் சிங்களக்காரர் தான். ஸோ அதுதான் என்னை தவிர்த்து கிட்டத்தட்ட பாதி பேர் சிங்கள ஆளுங்க தான். ஸோ ஓகே பண்ணிடுவோம். ம் டிஓபி தேவ் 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 இவர் வந்து ரொம்ப அமைதி அண்ட் ப்ளஸ் ரொம்ப நல்ல டேலண்டட் காய். ஸோ நான் பார்த்ததுலேயே ஒரு கேமராமேன் எப்படி இருப்பாங்க அப்படின்றது இவர் ஒரு முன்னாடி சொல்லலாம், இவர் தான் தேவ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். And Kaushalya fight master. ஆ okay. So இவர் தான் fight master. So I'm so happy to work with him because he doesn't understand um, Tamil, so I'm speaking in English. So uh, I'm so happy and grateful to work with him. And uh, okay, நல்லா <laughs> and editor and uh, colorist.
ஸோ இவங்க தான் எடிட்டர் அண்ட் கலரிஸ்ட், என் சொந்த அக்கா. ஸோ ஸோ படம் வேற கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். வீட்லேயே இருக்கிறனால டக்கு டக்குன்னு பிடிச்சி பிடிச்சி வாங்கிடுவேன். ஸோ அதுதான். ஸோ இவங்க தான் கேஸ்டிங் க்ரூ அண்ட் நிறைய பேர் இருக்காங்க. லேடிஸ் சொல்லிட்டேன். ஆஹ் வாங்க, அவங்க ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர். ம் ஆஹ் இவங்க ஒரு ஏடி அண்ட் நிறைய ஏடி இருக்காங்க. அதில் இவங்க ஒருத்தவங்க தான் ஒர்க் பண்ணுறது. அண்ட் அவங்க ப்ரொடக்ஷன் டீம். அண்ட் ரங்கேஷ்னு ஒருத்தர், அவர் வந்து ப்ரொடக்ஷன் டீமில் அவரும் இருக்கார். அவராலையும் ஊருக்கு போயிருந்தனால வர முடியல. ஆக்சுவலி கொஞ்சம் இது பிஸி ஹவர்ஸில் தீபாவளி அன்னைக்கு கூப்பிட்டுட்டேன் பூஜைக்கு, நல்ல நாளாக இருக்கணும்ன்ட்டு. பட் நிறைய பேர் ஃபேமிலியோடு இருப்பாங்கள்ல, ஸோ வர முடியல. But it's fine. And கண்டிப்பாக வாங்க, கல்லி நல்லா இருக்கும், ஒரு நல்ல தேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ன்ட்டு சொல்கிறேன். அண்ட் கெவினுக்கு வந்து கெவினோட இந்த கெவினுக்கு வந்து இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கும்ல, அதை விட எனக்கு இது மேலே மேலே இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா நான் முதல்ல சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ அதுதான் என்னோட முதல் இது. ஸோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் நான் நம்புகிறேன். And thank you. என் பேர் ஷர்வின், நான் கல்லி படத்தோட டைரக்டர். ஸோ நான் ஆக்சுவலி இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன். அண்ட்
சார், நீங்க இந்திய ஒரு திரை அஹ், துறையில பின்புலத்திலிருந்து வந்திருக்கீங்க. நீங்க எப்படி இந்த இலங்கை படத்துக்குள்ள எப்படி எப்படி வாரீங்க?
ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இங்கே ஒரு ஸ்ரீலங்கன் ஃபிலிம் ரீசெண்டாக சிங்கள ஃபிலிம் பண்ணார், மகேஷ் சிம்பா அப்படின்ட்டு. அப்போது நான் இங்கே வந்திருந்த போது அவர் கூட ஒரு லைன் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருந்த போது தான் எனக்கு இங்கே பீப்புள் எல்லாரும் ஃப்ரெண்டானாங்க. அப்புறம் இங்கே பண்ணுற மூவிஸாக இருக்கட்டும், எனக்கு வந்து சரி ஓகே உங்களோட சில மூவிஸோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் பைலட் ஃபிலிம்லாம் எல்லாம் பண்ணணுன்ட்டு எனக்கு தோணுச்சு. அப்புறம் தான் சரி ஓகேன்ட்டு சொல்லி கெவின் கிட்ட, இவர் தான் ப்ரொடியூசர், இவர்கிட்ட பேசி ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம்.
என்ன மாதிரியான படம் இது? இந்திய திரைப்படங்கள் ப- பல வெற்றி படங்கள் போய் கொண்டிருந்தன. அதுக்கு ஈடு கொடுத்து இந்த படம் நிற்குமா? என்ன மாதிரியான
இது ஒரு பைலட் ஃபிலிம். இது வந்து ஃபைட், ஸ்ட்ரீட் ஃபைட்டும் கிரிக்கெட் பேஸ்டு கான்செப்ட். இது ரெண்டுமே மிக்ஸ்டு. ஸோ ரெண்டுமே அந்தந்த சைடில் இருக்கும், சாரி அந்தந்த சைடில் இருக்கும். ஸோ அதுதான்.
இதுக்கான காஸ்டிங் எல்லாமே ஸ்ரீலங்கனா இல்லைன்னா இந்தியன்?
இல்லை இல்லை, எல்லாமே ஸ்ரீலங்கன் பீப்புள் தான். ஸோ ஏன்னா இது வந்து எனக்கு அங்கேருந்து இந்தியாவிலேருந்து பீப்புள் கொண்டு வர்றது கஷ்டம், ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் என்னன்னா, இங்கே பீப்புள் நிறைய பேர் ரொம்ப நடிக்கிறவங்க, நல்லா நடிக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வெளியில தெரியணும் ஆக்சுவலி. ஸோ அதான். கேமராமேன் வந்து தேவ், ஸ்ரீலங்கா. எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ற editor, editing and colourist, director தவிர்த்து எல்லாமே இந்தியன் பீப்புள். விஎஃப்எக்ஸ் சிஜி மட்டும் இந்தியா, மற்றபடி எல்லாருமே வந்து ஸ்ரீலங்கன் தான்.
இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை வெற்றி அடைச்சு
ம் கண்டிப்பா. நான் என்னோட டைரக்ஷன்ல நான் வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். ஏன்னா என் பேக்ரவுண்ட் அப்படி. எங்கள் அப்பா ஃபிலிம் டைரக்டர் தான். முதல்ல எங்கள் அப்பா முதல்ல கன் கன்வின்ஸ் பண்ணோம். அவரை நான் கன்வின்ஸ் பண்ணிட்டாலே எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண மாதிரி தான். ஸோ அதுதான். ஸோ அது ஏன்னா அவர் என் குருவாச்சே. ஒரு குருவை வந்து உங்களுக்கு எப்படி கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அவர் வந்து நான் கன்வின்ஸ் பண்ணிட்டாலே எனக்கு அது முதல்ல திருப்தி. அதுக்கேச்சு ஆடியன்ஸ் கண்டிப்பா நான் கன்வின்ஸ் பண்ணேன்னு ரொம்ப ரொம்ப நம்புறேன். ஆஹ் அதுக்கேற்ற hard work, day night work பண்ணுவேன். எல்லாமே நான் பண்ணி படத்தை எப்படி அதை கன்வே பண்றது, மெசேஜ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே அதை கன்வே பண்றதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடியூசர் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாம் அவங்க கரெக்டாக அவங்க ஒர்க் அவங்க கொடுக்கும் போது நானும் அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோட டைரக்ஷன்லையும் ஃபுல் எஃபோர்ட் போட்டு கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஓகே, நான் வந்து கெவின். இந்த படத்துல ப்ரொடியூசிங் அண்ட் ஆக்டிங்க்கு வந்திருக்கேன்.
ஸோ இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு கூடுதலாக இருந்துச்சு? எஸ்பெஷலி ஒரு இந்தியன் டைரக்டர், யங்ஸ்டர் ஒருத்தர், ஒரு யங் டீமோட நீங்கள் படத்துக்கு போவீங்க. ஸோ என்னது உங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்?
ஸோ என்னால் முடிஞ்ச கெப்பாசிட்டியை ஸ்ரீலங்கன் சினிமாவுக்கு கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதனால நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன். அண்ட் இவர் என்னை தேடி வந்தாரு நம்ம குவியம் அவார்ட்ஸ்க்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் நம்ம பேசி இந்த காலி ப்ராஜெக்ட்டுக்கு கமிட் ஆனோம்.
இப்போ இந்த படத்தோட பட்ஜெட், அதாவது இப்போ பாரிய இந்திய சினிமா படங்களை நான் பார்க்கும்போது ப்ரொடியூசராக ஒரு பட்ஜெட் எப்படி?
ஆக்சுவலா ஒரு நல்ல சினிமாவை கொடுக்கக்கூடிய அளவுக்கான பட்ஜெட் தான் இந்த படத்துக்கு நான் ஆக்சுவலா கொடுத்துருக்கேன்.
படப்பிடிப்புகள் எல்லாமே இலங்கையிலையா இல்லை இந்தியாவில் வெளிநாட்டு?
ஆக்சுவலா ஸ்ரீலங்கால தான் ஆக்சுவலா பிளான் பண்ணியிருக்கோம்.
அடுத்ததான் வந்து இப்போ நீங்கள் ஹீரோவும் நீங்கள் தான். ஸோ பல பேரை நாங்கள் இந்திய சினிமாவில் ஹீரோவாக பார்த்து அதுக்கப்புறமா அது அடுத்த அடுத்த கட்டங்களை பார்த்து நீங்க எப்படியான ஒரு ஹீரோவா வாங்க?
அது நம்ம டிரெக்டர் கையில தான் இருக்கு ஆக்சுவலா. பட் கண்டிப்பா இவர் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் தான் எனக்கு கொடுத்திருக்காரு. அது கண்டிப்பா நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்டா ரிலீஸ் பண்ணுவோம்.
டைரக்டர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் படமே உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும், ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்.
யா, ஆமா.
ஸோ ஆக்ஷன் ஹீரோவா நீங்க உருவாகுறீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ அதுக்கான எஃபர்ட் இப்ப போட்டுக்கிட்டு நிறைய போய்கிட்டு இருக்கு பிளானிங்ஸ். ஸோ கண்டிப்பா படத்துல அதை பார்க்கல அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
ஆஸ் அ ப்ரொடியூசரா நீங்க இதுக்கப்புறமா இலங்கையில திரைப்படத்துறைக்கு நீங்க பங்காற்றுவீங்களா, இல்லாட்டி மட்டும்தானா உங்க டார்கெட்?
இல்ல, இதோட நான் நிப்பாட்ட போறது இல்லை. இன்னும் எனக்கு கொஞ்சம் பிளான்ஸ் இருக்கு.
ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அஹ் படம் வந்து நம்ம ஷர்வின் எப்படியும் கலக்கிடுவாரு, அதுல எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. இவர் மேல ஃபுல் நம்பிக்கை இருக்கு. ஸோ ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படமா, இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு படமா கண்டிப்பா இருக்கும்.
ஆஹ் நான் ஸ்வர்ணரேகா, ஆஹ் இந்த படத்தோட எடிட்டர் அண்ட் கலரிஸ்ட் அண்ட் ஷர்வினோட எல்டர் சிஸ்டர்.
ஸோ நீங்களும் ஒரு இந்திய சினிமா தொடர்புல இருந்து வந்த ஒரு ஒரு பெண்ணாக நீங்க எவ்வளவு டெக்னிக்கல் விஷயங்களை நீங்க பார்க்குறீங்க, அது சம்பந்தமா நீங்க
ஃபர்ஸ்ட் வந்து எல்லா தேங்க்ஸும் எங்கள் அப்பாவுக்கு தான். ஏன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக அவர் இந்த என்ன இந்த ஃபீல்டில் நீ போ அப்படின்ட்டு தைரியமாக விட்டது அப்பா. அண்ட் எனக்கும் பர்சனலாக அதில் இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்குது. ஸோ நான் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் இதில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது மோர் மோர் தென் ஒரு ஃபார்ட்டி இந்தியன் கமர்ஷியல்ஸ் வந்து எடிட் பண்ணியிருக்கேன், கலர் கிரேட் பண்ணியிருக்கேன். அண்ட் மூணு மூவிஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்தியன் மூவிஸ். ஒரு இந்த எங்கள் டேடோட ஃபிலிம் மகேஷ் செம்பாலியும் நான் தான் கலரிஸ்ட் ஆல்சோ. ஸோ அண்ட் அதுவும் இல்லாமல் நிறைய பைரட் ஃபிலிம்ஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஷர்வினுக்கு நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு பேக் போனாக அவனுக்கு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் சப்போர்ட்டிவாகவே எப்போவுமே இருந்துட்டு வந்திருக்கேன். ஸோ எப்படின்னா எல்லா ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நான் தான் போஸ்ட் அவனுக்கு இதுவரையிலுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராஜெக்டில் I give my best. And எப்படின்னா நாங்கள் வீட்டில் ஒரு எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பர்சனல் ரேப்போ இருக்குது. ஸோ நாங்கள் எப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சுன்னா ஈவினிங் வந்த உடனே அன்னைக்கே அதை எடிட் பண்ணி அதை பார்த்தாதான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரும்ன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒரு பர்சன் நாங்கள். ஸோ எங்களுக்கு அந்த ரேப்போ நல்லா வேலை செய்யுது.
அந்த தென்னிந்திய துறையில இருந்த அந்த பிரம்மாண்டங்களை இந்த இலங்கை திரைப்படத்தை பார்க்கலாம் நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இங்க வந்து நிறைய டேலண்டட் பீப்புள் இருக்காங்க, நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்ற இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கா வந்து அவர் கெவின் வந்து கொடுக்குறாரு. ஸோ ஷர்வினும் அது அவர் அவர் சைட்லேருந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ நான் என்னோட சைட்லேருந்து ஒரு விஷுவலாக அதை எப்படி ப்ளீஸிங்காக கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட சைட். அண்ட் I think நான் அதை பெஸ்ட்டாக பண்ணுவேன் with director support and producer and ஹீரோவோட சப்போர்ட்.
முக்கியமான ஒரு கேள்வி, நீங்க இலங்கை சினிமாக்களை பார்த்துருக்கீங்கன்னா இலங்கையில கலர் இருக்கும், இந்திய சினிமாவோட கலைஞர்கள் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு.
ஆமா,
அதை எப்படி நீங்க இந்த படத்தை யூஸ் பண்ணுறீங்க?
எனக்கு பர்சனலாக வந்து நான் இந்தியன் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணதுனால என்னோட டச் மோஸ்ட்டாக வந்து இந்தியனோடதாக தான் இருக்கும். அண்ட் இங்கே என்ன நிறைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் டெவலப் ஆக வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் அதுக்கு வந்து தனியாக ஒரு சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு சைட்லேயும் இருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் அதே சைடில் நானும் நிறைய இங்கே இவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷராக கொடுக்கணுன்றதுல எனக்கு ஒரு பெரிய ஒரு தாட் இருக்கு. ஸோ அதை நான் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான அவுட்டா இருக்கும்.
ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு படக்கால
கண்டிப்பா ஒரு பெரிய ரொம்ப நல்ல ஒரு கிராண்டான ஒரு லுக் நான் கொடுப்பேன். நான்
இந்த தொடர்ந்து இந்த திரைப்படத்தோட பயணத்தை நீங்க இலங்கையில இருந்து ஒர்க் பண்ண முடியுமா இல்லை இந்தியாவில இருந்து?
இப்போ ஆக்சுவலா நான் இவனுக்காக இந்த ப்ராஜெக்ட்காக கம்ப்ளீட்டா இங்க இருந்து நான் ஃபுல்லா முடிச்சுட்டு தான் இருப்பேன். பட் நான் இந்தியன் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ ரிமோட்ல எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கரண்ட்லி இவனுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட்டா நான் பேக் போனா இருக்கணும் ஆஸ் அ சிஸ்டரா. ஸோ நான் கண்டிப்பா அது பண்ணுவேன்.
இந்த படத்தை தொடர்ந்து வேற என்ன ப்ராஜெக்ட் இருக்கு?
இப்போ ஆக்சுவலா ஒரு மூவி நான் கமிட் ஆயிருக்கேன் இந்தியாவில். ஸோ அது வந்து அது கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியல், பட் நவம்பர் டிசம்பர் எண்டில் போகிற மாதிரி இருக்கும். அண்ட் அது இல்லாமல் கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் ஒர்க்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அது இப்போதைக்கு ரிமோட்ல பண்ணிட்டு இருக்கேன். And music album, Telugu music album பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் தெலுங்கு மியூசிக் ஆல்பம் அதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ. ஸோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் இருக்கு, பட் டெஃபினெட்லி ப்ரையாரிட்டின்னு ஒன்று இருக்கு. Thank you.